வணக்கம். இப்போது அந்த பதிவு எதுக்குன்னா, ஒரு பொதுநலன் கருதி தான் இது போடுறேன். இப்போ நம்ம சென்டருக்கு வந்து PF பணம் கிளைம் பண்ணதுக்காக நிறைய பேர் வர்றாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா PF பணம் கிளைம் பண்ணிவிட்டு அப்படியே போயிருந்தாங்க. ஒவ்வொருத்தர்ட்டையும் நான் சொல்கிறேன், இந்த PF பணம் கிளைம் பண்ணும்போது வந்து இதில் வந்து இப்போ லாஸ்ட் டூ இயர்ஸாக பார்த்திங்கன்னா நாமினி அப்டேட் பண்ண சொல்லி வருது. ஸோ அதை அப்டேட் பண்ணுங்கன்னு சொல்லி நான் எல்லாத்தையுமே சொல்கிறேன். ஆனால் யாருமே பண்ண மாட்டேங்கிறாங்க. இந்த PF நாமினி அப்டேட் பண்ணுறது எவ்வளோ நல்லதுன்னா, இன்கேஸ் இப்போது நமக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அந்த டெத் கிளைம் வந்து அங்கே நேராக டேரெக்டாக அவங்களுக்கு போகிறதுக்காக தான் இது பண்ணுறது. ஸோ அதனால தான் இதை போடுறது. யாருமே இதை பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்போ ஏதாவது ஒரு பேட் இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா வீட்டில் உள்ளவங்க ஜஸ்ட் ஒரு ஐடென்டிஃபை பண்ணி கிளைம் பண்ண முடியும். நீங்கள் வந்து இதில் அப்டேட் பண்ணாமல் விட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் ஏதாவது இன்கேஸ் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நம்ம கிளைம் பண்ணும்போது அவங்க இது இல்லை அது இல்லைன்னு சொல்லி உங்களை தான் அலைய விடுவாங்க. அதனால் இன்றைக்கே PF-ல் வந்து நீங்கள் வந்து நாமினி அப்டேட் பாருங்கள். அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைக்கு யூஸ் நீங்களே வழிவகுக்க வேண்டிய தேவை இருக்காது. ஏன்னா நான் நிறைய பேர்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன், யாருமே பண்ணுறதில்ல. அவங்க வந்து பணத்தை எடுக்கிறாங்க, போகிறாங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஹெல்த்தியாக இருக்கிறோம், எடுக்க முடியுது. நாளைக்கு உள்ளதை பற்றி பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதனால தான் இந்த ஜஸ்ட் ஒரு பப்ளிக் கேர் எடுத்து நான் அந்த மெசேஜ் போடுறேன். நீங்கள் கட்டாயம் வந்து இதை வந்து இது ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். கட்டாயம் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு தெரிஞ்சால் நீங்கள் இதை யோசிக்காமல் ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஏன்னா இது வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ்னு அதால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். சரிங்களா friends, thank you so much. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நம்பி. Thank you.